ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான சிறுதானியத்தில் பண்ணக்கூடிய அரிசி பருப்பு சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு கை சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி பழம், 3 பச்சை மிளகாய், இடித்த பூண்டு, மல்லி இலை, கருவேப்பிலை. நீங்கள் என்ன மில்லட்ஸ்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி சாம அரிசி யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஸோ சாம அரிசி 2 கிளாஸ், 1 கிளாஸ் துவரம் பருப்பு, ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கருவேப்பிலை, இடித்த பூண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஸோ இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி பழம் இதையும் ஒன்றா போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா அரை ஸ்பூன் காயப்பொடி, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மசாலா நல்லா கலந்து வந்ததுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசி பருப்பையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கான ரேஷியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, 1 கிளாஸ் அரிசிக்கு 3 கிளாஸ் தண்ணி. இன்றைக்கி நான் வந்து டோட்டலாக 3 கிளாஸ் எடுத்துருக்கிறதுனால அந்த ரேஷியோ படி நான் தண்ணி ஊற்றி மூடி போட்டு விசில் கொடுத்துட வேண்டியதான். 4 to 5 whistle கொடுத்துக்கோங்க. இதுக்கான தாளிசம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நெய் ஊற்றிட்டு சீரகம், முந்திரி பருப்பு, கருவேப்பிலை, வத்தல் போட்டு தாளிசம் பண்ணி நம்ம ரெடி பண்ண அரிசி பருப்பு சாதத்தோடு ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உருளைக்கிழங்கு பொரியலோடு எடுத்து வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.